போன வீடியோவிலேயே சொல்லியிருப்பாங்க, நம்ம வந்து ஆசைப்பட்டு ஒரு பொருள் வாங்கினேன்னா அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கார் வாங்கியிருக்காங்க. விவசாயத்தில் மிச்சம் பண்ணி கார் வாங்குனீங்களா அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஏதோ கொஞ்சம் காசுங்க. செகண்ட் ஹேண்டாக பார்த்தீங்கன்னா OLXல தான் பார்த்து அந்த கார் வாங்கினோம். 50,000க்கு வந்து அந்த கார் வாங்கிட்டு வந்திருந்தேங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக செலவு பண்ணி அதுக்கப்புறம் அந்த காருக்கு வந்து பெயிண்டெல்லாம் கூடவே நம்ம தான் அடிச்சிருப்போம். அதையும் வந்து நான் வீடியோவாக போட்டிருக்கேங்க. 50,000க்கு கார் வாங்கினேங்க. அப்புறம் 50,000க்கு பார்த்திங்கன்னா நம்ம காரில் போனது வந்தது எல்லாமே இருந்துச்சு. எல்லா பொருளையுமே வந்து செலவு நம்மளே பண்ணி வந்து சரி பண்ணி புதுசாக நம்மளே போட்டுக்கிட்டோம். அதுக்கு மெக்கானிக்கிட்ட கொண்டு போய் விடல, யாரும் கொண்டு போய் விடல. ஒவ்வொன்றா வந்து என்னோடய ஹஸ்பண்ட் தான் எல்லாத்துக்கிட்டையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் யூடியூப்லேயும் வீடியோவெல்லாம் பார்த்து அவராக வந்து இப்போ அந்த காரை சரி பண்ணி வச்சுக்கிட்டாங்க. இப்போ அந்த காரோட ரேட் பார்த்திங்கன்னா நம்ம 50,000க்கு வாங்கி 50,000 செலவு பண்ணியாச்சு. 4 டயரும் வந்து புதுசு போட்டிருக்கோம், பெயிண்ட் அடிச்சிருக்கோம். பெயிண்ட்டும் நம்மளே தான் அடித்தோம். அது எந்த ஒரு வேலையுமே நாங்கள் வந்து ஆள் விட்டு எதுவுமே செய்கிறது கிடையாதுங்க. எல்லாமே நாங்கள் வீட்டில் இருக்கிற நாங்களே தான் பார்த்துக்கிறது. ஃப்ரெண்ட்ஸ், ஒவ்வொரு காசையாக நாங்கள் வந்து மிச்சம் பண்ணுவோம். ஆடம்பர செலவு எதுவும் பண்ண மாட்டோம். ஹோட்டல் போக மாட்டோம், டூர் போக மாட்டோம், எங்கேயும் போக மாட்டோம். எங்கள் அம்மா வீட்டுக்கு போவோம், அதை விட்டால் எங்கள் ஹஸ்பண்டோட தங்கச்சி வீட்டுக்கு போவோங்க, அவ்வளவுதான். வேறு எங்கேயும் நாங்கள் வெளியில் போக மாட்டோம். சினிமாவுக்கு கூட போய்க்க மாட்டோம். ஹோட்டலில் எதுவுமே கிடையாதுங்க. எது வேணுமோ வீட்லேயே சமைச்சு சாப்பிட்டுக்குவாங்க. அதே மாதிரி என்னோடய பொண்ணும் அப்படி தான். அது வேணும் இது வேணும் அதை பண்ணுங்க இதை பண்ணுங்கன்னு அப்படியே எங்கள் பாப்பா கேட்டாலுமே நாங்கள் வீட்டில் செஞ்சு கொடுத்துருவோம். வெளியிலலாம் கூட்டிகிட்டு போகிறதோ கிடையாதுங்க. பொண்ணும் வந்து காலேஜ் போகுது, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அங்கே போனேன் இங்கே போனேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் நம்மளோட கஷ்டத்தை பாப்பாவுக்கும் தெரியும், நாங்கள் சொல்லி தான் வளர்த்திருக்கோம். அதனால் பாப்பாவும் அதையெல்லாம் வந்து எதுவும் கேர் பண்ணிக்க மாட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ் வந்து நம்ம சிக்கனமாக வாழ்ந்துருக்கோம். இன்னும் என்னென்னலாம் சிக்கனம் பண்ணேன்னு அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த கார் தான் நம்ம வாங்கியிருக்க காருங்க. இப்படி தான் ஒவ்வொரு விஷயமா செஞ்சு நாங்கள் மீண்டு வந்திருக்கோம்.